சூப்பரான அப்டேட்டை வந்து இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமான தயாரிப்பில் சங்கர் அவர்கள் ஒரு திரைப்படத்தை வந்து இயக்க போகிறாங்க. ரெண்டாயிரம் கோடி பட்ஜெட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இது வந்து வேல்பாரி திரைப்படத்தோட நாவல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். சமீப காலமாக திரைப்படங்களுக்கு கதைகள் வந்து கிடைப்பது ரொம்ப சிக்கலாகி கொண்டே இருக்கிறது. அதனால் வந்து இயக்குநர்கள் வந்து நாவல்களை தழுவி வந்து படங்களை எடுத்துக்கொண்டே இருக்கிறார். சமீபத்தில் கூட வந்து பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற நாவலை தழுவி ஒரு பிரம்மாண்டமான பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து வந்தது. ஆனால் வந்து அந்த திரைப்படம் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமையலனாலும் ஒரு டீசெண்டான வெற்றியை வந்து கொடுத்தது. ஆனால் வந்து பல லைக்கா நிறுவனத்துக்கு நஷ்டத்தை தான் வந்து பொன்னியின் செல்வன் வந்து ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு சொல்ல வேண்டும். இப்போ வந்து சங்கர் அவர்கள் கேம் சேஞ்சர் திரைப்படம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னோட அடுத்த திரைப்படம் indian three திரைப்படம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து வேல்பாரி அப்படிங்கிற ஒரு நாவலை தழுவி ஒரு திரைப்படம் வந்து எடுக்க போகிறேன். இந்த திரைப்படம் வந்து மூன்று பாகமாக வந்து தயாராக போகிறது. படத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் வந்து போய்கொண்டே இருக்குது அப்படிங்கிற அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் வந்து முடித்த உடனே வந்து படமும் வந்து ஷார்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் கோடி பொருட்செலவு பட்ஜெட்டில் வந்து உருவாகிற திரைப்படம் அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து சங்கர் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரம் கோடி பட்ஜெட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம் வந்து உருவாக போகிறது சங்கர் அவர்கள் இயக்கத்தில். அந்த திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.